ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு அரசியல் பார்வையில் முக்கியமான விஷயம் பத்தி பேசுறதுக்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார் சீனியர் செய்தியாளர் கல்கி பிரியன் அவர்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
இருக்கோம் சார்.
சார், seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி அவர்கள் மீது NIA raid நீங்கள் லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தீங்க, அதற்கான விளக்கம் கொடுத்திருந்தீங்க. இப்போ சின்ன முடக்கம் அந்த மாதிரி விஷயங்கள் விவகாரங்கள் நாம் தமிழர் கட்சியை சுற்றியே வந்து இப்போ தமிழக அரசியலில் இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது என்னை பொறுத்த மட்டும் நாம் தமிழர் வந்து ஒரு ஆர்கானிக் வளர்ச்சி அதுக்கு நடந்துட்டுருக்கு. அது வந்து ஒரு ஐடியாலஜிக்கலாக பேஸ் பண்ணி வளர்கிற பார்ட்டி. tamil desiyam என்கிற சித்தாந்தம் எப்படி பாஜகவுக்கு இந்துத்துவா இருக்கோ அதே மாதிரி இவன் tamil desiyamனு ஒரு சித்தாந்தத்தை முன்னாடி வச்சு வராங்க. திராவிடத்துக்கு மாற்றாக இருக்கிற அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இவங்க வந்து 1% ஓட்டு வாங்கினாங்க 16, அப்புறம் 19ல் பார்த்தீங்கன்னா 3% ரைஸ் பண்ணாங்க. 21ல் வந்து கிட்டத்தட்ட 7% வரையும் போச்சு. வரப்போகிற எலெக்ஷனில் டபுள் டிஜிட்டாக கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுடைய ஓட் பேங்க் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டி, ஆமாம், கூட்டணி இல்லாமல் வாங்கியிருக்காங்கிறது முக்கியமான விஷயம்.
கூட்டணி அமைக்காததே ஒரு பெரிய பலம் அல்ல அந்த கட்சியை.
அவங்களுடைய முக்கியமான ஓட் பேங்க் பார்த்தீங்கன்னா anti DMK vote bank, anti Modi vote bank, அப்புறம் ப்ரோ ஈழம், அந்த தமிழ் அந்த vote bank.
அந்த இது இன்னொன்று first time voters
First time voters இளைஞர்களாக இருக்கிறவங்க ஓரளவுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு அவர் இருக்கார், தைரியமாக பேசுகிறாரு, எதையுமே வந்து
மனசுல பட்டதை அடிச்சு
அநியாயங்களை எதிர்க்கிறாரு அப்படின்ற போது இந்த கட்சி வளர்ந்துருக்கிற சமயத்தில் வரப்போகிற எலெக்ஷன்ஸில் ஒரு நல்ல ஓட்டு வாங்குவோம் அப்படின்ற சமயத்தில், அதுவும் இந்த விஜய் போன்றவர்கள் வரும்போது அவர் விஜயோட seeman கூட்டு சேருவாராங்கிற ஒரு சந்தேகங்கள்லாம் இருக்கிற போது, சேர்ந்தாங்கன்னா பலமான ஒரு சக்தியாக மாறுவாங்களா அப்படின்ற கேள்விக்குறியெல்லாம் வரும்பொழுது, இவர் இப்போ NIA சோதனையெல்லாம் அவருக்கு வேண்டிய saattai duraimurugan, சாட்டை இவரை அவர் வீட்டிலலாம் நடந்திருக்கு, அவங்க வீட்டில் நிறைய பேர் வீட்டில் நடந்திருக்கு.
saattai duraimurugan எடுக்காம
ஆக்சுவலாக அவங்களுக்கு ஃபண்ட்ஸ் வந்தது எப்படி? அவங்களுக்கு வந்து ஸ்ரீலங்கன் ஃபண்ட்ஸு, பழைய LTT இருக்காங்கல்ல, அவங்க மூலமாக வந்திருக்கா ஃபண்ட்ஸு. ஏன்னா இது வந்து ஸ்ரீலங்கன் இன்டெலிஜென்ஸ் இருக்காங்க இல்லையா, அவர்கள் கொடுத்த இன்புட்ஸில் தான் அது பண்ணுறாங்க ஆக்சுவலாக. அதில் தான் இந்த ரைடெல்லாம் நடந்திருக்கு, NIA ரைடெலாம். ஸோ பழைய LTT ஆளுங்கள்கிட்ட என்ன
ஸ்ரீலங்கன் இன்புட்ஸ் கொடுக்கறது எல்லாமே ஒரு தனிப்பட்ட அரசியல் இருக்குல்ல அவங்களுக்கு.
இல்லை, அதான் அவங்க வந்து இங்கே seeman வந்து தனி எழுத்து ஆதரிக்கிறாரு அந்த ஏன்னா இங்கே இவர் பண்ணுறதெல்லாம் ஈழத்தில் வந்து ஒரு மறுபடியும் ஒரு பிரச்சனையை கொண்டு வரும்ட்டு அவங்க வந்து சீமானுக்கு எதிராக அவங்க பண்ணுறாங்க.
அவரை வந்து டேமேஜ் பண்ணணும் இல்லையா எதிரொலிக்கிறாங்க.
அது வந்து ஏன்னா வந்து இங்கே வந்து இவர் வந்து மறுபடியும் அந்த பழைய குரூப்பை கன்சால்டேட் பண்ண வச்சுக்கோங்க, மறுபடியும் ஸ்ரீலங்காவில் பிரச்சனை வரும் இல்லையா? அதனால ஸ்ரீலங்கன் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கான், சீமானோட மூவ்மெண்ட்டை வாட்ச் பண்ணிட்டு இருக்கான்.
வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அவன் ஸ்ரீலங்கன் இன்டெலிஜென்ஸும் இந்தியன் இன்டெலிஜென்ஸும் சேர்ந்த மாதிரி ஒர்க் பண்ணுறானுங்க. அவன் NIA அதில் வந்துட்டான் உள்ள நடுவில். ஸோ அதனால தான் NIA சோதனை பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு எப்படி ஃபண்ட்ஸ் வருது அப்படின்ற விஷயம். அது நேர்மையான ஒரு நியாயமான சேனல்ஸில் ஃபண்ட்ஸ் வருதா, இல்லை வேறு ஏதாவது அண்டர் ஹேண்டில் வர ஹவாலா டிரான்சாக்ஷன்ஸ்லாம் நடக்குதா, பண்ணுறவன் யார், LTT பழைய LTTயா புது LTTயா, இல்லை புதுசாக LTT regroup ஆயிருக்காங்களா எங்கேயாவது? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இதுக்காக தான் இந்த ரைட்ஸ்லாம் போச்சு ஆக்சுவலாக. ஸோ இந்த ரைட்ஸ்லாம் போனதில் வந்து இன்னும் கிளியர் ஆகலை, இன்னும் ஒரு கிரே ஏரியா போயிட்டுருக்கு. இன்னும் இந்த அந்த சந்தேகத்தின் நிழல் இன்னும் அப்படியே தான் இருக்கு, இன்னும் இந்த நிழல் இன்னும் போல.
கூப்பிட்டு விசாரணை மட்டும் பண்ணாங்க.
சீமானோட ஆட்கள் மேலே இருக்கிற நிழல் போல. ஏன்னா நீங்கள் ஒரு கட்சி நடத்துனீங்கன்னா உங்களுக்கு ஃபண்ட்ஸ் எங்கேருந்து வருது முக்கியமான விஷயம். அந்த ஃபண்ட்ஸை எப்படி மேக்கப் பண்ணுறீங்க? உங்களுக்கு வந்து யாரும் எலக்ட்ரல் பாண்ட்லாம் கொடுக்க போகிறதில்ல. உங்களுக்கு நீங்கள் ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இல்லை.
ஆமா,
நீங்கள் bjp கிடையாது, dmk கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தான் நீங்கள் டொனேஷன் வாங்குவீங்க. நீங்கள் வாங்குறது யார்கிட்டேருந்து வாங்குறீங்கன்ற ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது.
அது பல பேர் அந்த கட்சியில இருக்கிற கை காசு போட்டு தான் வேலை செய்யணும்.
ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நீ கட்சி என்ன கொடுக்குது, கட்சியோட வரவு செலவு என்ன நமக்கு தெரியாது. எலெக்ஷன் கமிஷன் தான் அவங்க சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அது தெரியாது. அதனால் வந்து அது ஒரு சந்தேக ஊசி வந்து இப்போ seeman மேலே போயிருக்கு சார். அது என்னன்னா, bjp வந்து seeman வளர்றதை விரும்பலை. seeman வந்து ஆன்டி டிஎம்கே ஓட்டை பிரிக்கிறார் இல்லையா? ஸோ அவருக்கு ஒரு சங்கடத்தை கொடுத்தா அந்த ஆன்டி டிஎம்கே நம்ம வாங்கலாம். அதாவது டிஎம்கேவை ஆன்டி இந்துன்னு சொல்லி அந்த இந்துக்கள் ஓட்டை வாங்கணும். டிஎம்கேவை வந்து டிஎம்கே ஓட்டை வந்து seeman வாங்கிடக்கூடாதுன்றதுக்காக அந்த ஓட்டை நம்ம வாங்கணுன்றதுக்காக சீமானை வந்து டேமேஜ் பண்ணணும். seeman இப்போ சின்னம் வச்சுக்கோங்களேன். அடுத்தது சின்னம் வந்து விவசாய சின்னத்தில் போட்டி போட்டுருக்காரு.
பாஜகவிற்கு எதுவுமே சொந்தமா ஓட்டு வராது. இந்த மாதிரி டேமேஜ் பண்ணி தான் வாங்கணும், பிரிக்கணும்.
அதனால இந்த ஓட்டெல்லாம் பிரிக்கணும். சீமானுக்கு போகிற ஆன்டி டிஎம்கே ஓட்டை பிரிக்கணும். அதே மாதிரி ஆன்டி ஹிந்து ஓட்டு, டிஎம்கே ஆன்டி ஹிந்துன்னு சொல்லி அந்த ஓட்டை பிரிக்கணும். சிறுபான்மை ஓட்டை பிரிக்கிறதுக்கு எடப்பாடியை தனியாக நிற்க வைக்கிறதான்றது அது அந்த அந்த யுக்தி அவங்க எப்படி பண்ணுறாங்க தெரியல. பிரிஞ்சிருக்காரு இப்போ தற்சமயத்துக்கு. ஒருவேளை பாஜக சொல்லி தான் சிறுபான்மை ஓட்டை பிரிக்கிறதுக்காக தனியாக நிற்கிறாரா தெரியாது. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி ஓடிட்டு இருக்கு சைட் பை சைடு. ஸோ அவர் தனியாகவே நின்னா கூட அது ஒரு பாஜகவோட ஸ்ட்ராட்டஜியில் ஒன்றாமல் இருக்குமான்னு கூட யோசிக்கிறாங்க. இப்போ அதுக்கு நம்ம சந்தேகப்பட வேண்டியதாக இருக்கு. ஏன்னா சீமானோட சின்னத்துக்கே ஆபத்து வருது. விவசாயிகள் சின்னத்தில் ஒரு 2014 நின்றுட்டு இருக்காரு.
ஆமா, அன்னையில இருந்து நின்றுட்டு இருக்காரு.
அப்புறம் வந்து அந்த சின்னத்தை நீங்கள் இப்போ எடுத்தீங்கன்னா வரப்போகிற எலெக்ஷன் அவருக்கு கொடுக்கலன்னா அவருக்கு ரெகுலராக அந்த சீமானோட தம்பிகள்லாம் வந்து அந்த சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுறவங்க இல்லை சார். கரெக்டாக அவங்க ஆளை பார்த்து கரெக்டாக ஓட்டு போடுவாங்க.
அது அந்த ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், கிரியேட் பண்ணிட்டாங்க ஓட்டு. ஆனால்
நீங்க லாஸ்ட் மினிட்ல எது மாத்தினாலும் அந்த ஓட்டு கரெக்டா போயிடும்.
இருந்தாலுமே இப்போ நான் ஒரு நாம் தமிழரில் சீரியஸாக தொண்டர் வச்சுக்கோங்க. இப்போ நான் கரெக்டாக ஓட்டு போடுவேன். எங்கள் வீட்டில் இருக்கிற படிக்காதவங்கெல்லாம் இப்போ வேறு மாதிரி ஓட்டு போட்டாங்கன்னா, எங்கப்பா தம்பி விவசாய சின்னத்தையே காணும் வேறு எதுக்கும் ஓட்டு போட்டேன்னா அப்படிலாம்.
அந்த டைம்ல வேற ஒரு சின்ன கரும்போ இல்ல ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா அதுல,
இப்போ ஏற்கனவே மூணு எலெக்ஷனாக நீங்கள் விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போட்டீங்க, விவசாய கரும்பு சின்னத்துக்கு ஓட்டு போட்டீங்க. இந்த வாட்டி நாம் தமிழர் தொண்டர் இருக்கிற வீட்லேயே படிக்காதவங்க வயசானவங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் சின்னத்தை தேடிட்டு வேறு ஏதாவது சின்னத்துக்கு ஓட்டு போட்டாங்கன்னா அப்போ அவருக்கு வர ஓட்டு இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அதனால் இந்த வாட்டி சின்னத்தை வந்து உண்மையிலேயே வந்து இவங்க கமலஹாசனுக்கு அவர் பதிவு பெற்ற கட்சி மட்டுமே தான். அவர் வந்து ரெக்கக்னைஸ் பார்ட்டி கிடையாது ஸ்டேட்டில், நேஷனல் லெவலில் ரெக்கக்னைஸ் பார்ட்டியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் கேட்ட டார்ச் லைட்டை இப்போ கரெக்டாக கொடுத்துருக்காங்க.
ஆனா அவருக்கு மட்டும் டார்ச் கரெக்டா கொடுத்துருக்காங்க.
அப்படி இருக்கும்போது 3 எலெக்ஷனாக விவசாயிகளுக்கு கரும்பு சின்னத்தில் நிற்கிற இவருக்கு,
ஆனா லாஸ்ட் டைம் வந்து கமலஹாசன் வரும்போது பாஜகவோட ஹெல்ப்ல தான் வந்தாரு, அவர்களோட பேக்கப்ல தான் வந்தது
ஆமாம், இல்லை பாஜக ஹெல்ப்பில் வந்தாருன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அவர் ஆமாம்
ஆனா அவரோட பேக்கப் ஒன் சைடு இருந்தது இல்ல. அன்றைய காலகட்டங்கள்ல மீடியாக்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்தது. ரஜினி நியூஸும் கமல் நியூஸும் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கணும். இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றா ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும்ட்டு அவங்கள வச்சிருந்தாங்க.
இப்போ பார்த்தா இப்போ விஜய் கூட அப்படி தான் சொல்கிறாங்க எல்லாருமே, எல்லாம் பாஜக ஏற்பாடுன்னு சொல்கிறாங்க.
அது நம்ம அன்னைக்கு நம்ம பேசும்போது பி டீம்னு சொன்னோம், உடனே பி டீம் கிடையாது சி டீம். ஒன்றும் ஒரு சிம்பிள் கொஸ்டின், எதுவுமே இல்லாமல் எப்படி வர முடியும்? ஒரு எலெக்ஷன் கமிஷனில் போய் பேசி எல்லா விஷயமும், ஏன்னா இப்போ அது என்னது நெய்வேலியிலேருந்து சென்னை கூட்டிகிட்டு வரும்போது நடந்த சம்பவங்கள் பல பேருக்கு தெரியும்.
இன்கம் டேக்ஸ் கூட்டிட்டு வந்தாங்க.
இன்கம் டேக்ஸ் கூப்பிட்டு வந்தது. ஸோ அந்த ப்ரெஷர்லாம் எப்படி தாங்குவார்?
இல்லை, நம்ம பாயிண்ட் என்னன்னா, ஏன் சந்தேகம் வருதுன்னா, ஒரு கட்சி துவங்குறோமா அடுத்த ஒரு எலெக்ஷன்ஸ்ல இமீடியட்டாக நிற்பான்.
நிற்பாங்க.
இப்போ வந்து அவன் ஏன் நிற்காத இருக்கான்? அப்போ பாஜக சொல்லி தான் நிற்காத இருக்கானா? அவன் ஓட்டை பிரிப்பான்றதுனால நிற்காத இருக்கானா? பாஜக அவன்கிட்ட சொல்லிட்டு தான், நீ இப்போ வராத இருந்தால் உனக்கு ரெக்கக்னிஷன் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், நீ இல்லாட்டி உன் ரிஜிஸ்ட்ரேஷன் தகராறு பண்ணுவான், கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கானா?
இவ்வளோ சீக்கிரம் வேலை நடக்காது டெல்லியில்.
அதான் சொல்கிறேன். அதான் இப்போ நீங்கள் கட்சி ஆரம்பிச்சுட்டு சார், உங்கள் கட்சி தொண்டர்கள்லாம் என்ன வேலை போகிற எலெக்ஷனில் சும்மா இருப்பானா? அவன் ஏதாவது ஒரு கட்சிக்கு வேலை செய்வானா மாட்டானா? அங்கே லோக்கலில் இருக்கிற அப்போ உங்கள் கட்சியோட மதிப்பு என்ன இருக்குது ஆக்சுவலாக?
கண்டிப்பா.
அப்போது நீங்கள் இமீடியட்டாக கட்சி ஆரம்பிச்சுட்டு வரப்போகிற எலெக்ஷன் நீங்கள் வேலை செய்யாத இருந்தீங்கன்னா உங்கள் மேலே ஒரு சந்தேகம் வருது, நீங்கள் பாஜகவோட ஆளா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. நீங்கள் இமீடியட்டாக போட்டி போட்டிங்கன்னா பரவாயில்ல, ஏன் வந்து இந்த எலெக்ஷனை தாண்டி போகிறீங்க? அப்போ நீங்கள் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறமே ஆரம்பிச்சிருக்கலாமே, ஏன் இப்போ ஆரம்பிச்சீங்க?
ஏன் அவசரம்?
ஏன் அவசரப்பட்டீங்க? அவசரப்பட்டு ஆரம்பிச்சு இப்போ உங்கள் தொண்டர்களுக்கு எந்த வேலையும் கிடையாது எலெக்ஷனில். ஸோ நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா வந்து விஜய் பக்கம் ஒரு இருக்கட்டும், சீமானை பொறுத்த மட்டும் அந்த சின்னம் வந்து அவருக்கு கொடுத்தே தீரணும் கண்டிப்பாக.
இப்போ seeman பக்கம்
அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்கன்னா இதுக்கு பின்னாடி பாஜகவுடைய ஏதோ ஒரு இது இருக்குது, ஹேண்ட் இருக்குன்னு தான் நான் பார்ப்பேன். ஏன்னா அவர் வந்து seeman வந்து டிஎம்கேக்கு போகிற ஓட்டை பிரிப்பார் ஆக்சுவலாக. ஸோ அந்த ஓட்டை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி நம்ம வாங்கணும், அதை வந்து பிரித்து விட்டுறணும் அப்படின்னு பாஜக ஏதோ ஒரு ஐடியா பண்ணுறாங்களா அப்படின்னு எண்ணம் இருக்குது. அப்புறம் seeman வந்து ஆன்டி modi நிறைய பேசுவார் அவர் ஆக்சுவலாக. ஸோ அவர் ஆன்டி modi பேசுறதுனால ஆன்டி modi,
அவர் கொஞ்ச நாள் பேசாம இருந்தார், அப்புறம் திருப்பியும் வச்சு ஃபுல்லா செய்ய ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம் ஆமாம், அவர் ஆன்டி modi போட்டு பேசினாலும் பரவாயில்ல, ஆன்டி modi ஓட்டு அவருக்கு திமுகவுக்கு போகிறது அவருக்கு போக போகுது, அது வேறு விஷயம். பட் ஆனால் அவருக்கு வந்து ஆன்டி டிஎம்கே ஓட்டு இருக்குல்ல, அந்த ஆன்டி டிஎம்கே ஓட்டு இவர் இல்லாத, இவருக்கு சின்னம் சரியா இல்லாத இருந்து ஒரு மாதிரி அன்பாப்புலராக இருந்தாருன்னா அந்த இது வந்து ஓட்டு ஆன்டி டிஎம்கே ஓட்டை நம்ம வாங்கலாம்னு பாஜக நினைக்கலாம் ஒரு வேளை. அதனால ஒரு பிளேயரை கொஞ்சம் இது பண்ணி வைக்கலாம், கொஞ்சம் மட்டம் தட்டி வைக்கலாமா அப்படின்னு பாஜக வந்து எந்தெந்த ஏரியாவில் எப்படி பிளான் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அவங்கன்னா அவங்க வந்து பயங்கரமான பிளானிங் மாஸ்டர்ஸ். அவங்களுக்கு வந்து அவங்க வார் ரூமில் வந்து இருக்கிறவங்களாம் பயங்கர புத்திசாலிங்க. எங்கே அடித்தா எங்கே வலிக்கும் தெரியும் அவங்களுக்கு. அதனால் வந்து இதெல்லாம் பண்ணுறது வந்து பின்னாடி பாஜக இருக்கா இல்லையான்னு ஒரே அடியாக நம்மளால் ரூல் அவுட்டும் பண்ண முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் ஒரு சந்தேகத்தோட தான் பாஜக ஆட்சியில் நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம் நம்ம. ஏன்னா பாஜக என்ன பண்ணுவான், அவன் வெற்றி பெறத்துக்கு என்ன வேணால் பண்ணுவான். ஆனால் அவங்க வெற்றி பெறத்துக்கு என்ன வேணால் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரான ஓட்டை கன்சாலிடேட் பண்ணணும்னு நினச்சிட்டாங்கன்னா என்ன வேணால் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு இதுவும் ஒரு வழியா, சீமானுக்கு போகிற ஓட்டை குறைக்கிறது இன்னொரு வழியா அப்படின்னு எண்ணம் கூட இருக்கலாம். அதனால இந்த சின்ன விஷயத்தில் வந்து seeman தரப்பு என்ன சொல்றதுன்னா, பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, எங்களுக்கு சின்னம் எப்படியும் கிடச்சிடும்னு நினைக்கிறோம். யாரோ ஒருத்தன் கேட்டான், யாரோ ரெட்டி யாரோ ஒருத்தன் ஆந்திராவில் கேட்டான் போட்டு அவனுக்கு கொடுத்துட்டாங்களா, ஏதோ சம்திங் இது தமிழ்நாட்டில் கேட்டானே தெரியாது. ஆனால் இது மாதிரியான ஒரு விஷயம், ஒரு டிசிஷனை வந்து கவர்மெண்ட் எடுத்த எலெக்ஷன் கமிஷன் எடுத்தாங்கன்னா, இவர் வந்து பதிவு பெற்ற ஒரு கட்சியாக தான் இருக்கார், இன்னும் ஸ்டேட்டில் ரெகக்னைஸ் பார்ட்டியாக வரல. ஸோ அவர் ஸ்டேட்டில் ரெகக்னைஸ் பார்ட்டியாக வந்தால் தான் இவர் கேட்குற சின்னதை இவர் கொடுப்பாங்க அவருக்கு. ஆக்சுவலாக மற்ற கட்சிகள் ரிசர்வ் சின்னம் இருக்கோ அது மாதிரி கிடைக்கும்.
அங்கீகரிக்கப்படலை ஒன்றும்,
அது வந்து அது மாதிரி வரல இவர் ஆக்சுவலாக.
அதற்கான ஓட்டு வங்கி வரணும்.
ஆனால் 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 பதிவு பெற்ற கட்சியாக இருந்து ஒரே சின்னத்தில் தொடர்ந்து போட்டி போட்டு இருக்கார். ஸோ நியாயமாக பார்த்தா ப்ரிஃபரன்ஸ் இவருக்கு தரணும் ஆக்சுவலாக. அதை தராத வந்து இந்த வாட்டி அவன் கொடுத்தாருன்னா அது இது பின்னாடி ஏதோ ஒரு கேம் பிளான், இது பின்னாடி ஏதோ ஒரு கேம் பிளான் இருக்குது அப்படின்றத நம்ம தள்ளப்படுவோம்.
வேற ஒருத்தருக்கு எடுத்து கொடுக்கறது முற்றிலும் தவறு. அது
அது மாதிரி யோசிக்க தள்ளப்படுவோம். அந்த கேம் பிளான் பாஜக பண்ணுறாங்களான்னா அதுவும் யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திமுக எதிர்ப்போட்டுகளை நம்ம சீமானுக்கு போகாத நம்ம எடுக்க முடியுமா அப்படின்ற எண்ணத்தில் அவங்க பண்ணுறாங்களான்னு தெரியாது. ஸோ ஏன்னா ஏற்கனவே சீமானை நம்ம வந்து பாஜக பி டீம் தான் சொல்லியிருந்தோம். இப்போ இந்த மாதிரி நடந்தால் வந்து சீமானையே வந்து அவங்க ஓரளவுக்கு அண்டர்மைன் பண்ண பார்க்குறாங்க அப்படின்ற போது அப்போ பாஜக சீரியஸான ஏதோ ஒரு பிளான் பண்ணி அவருக்கு ஓட்டே போகக்கூடாது, கம்ப்ளீட்டாக திமுகவுக்கு எதிரான ஓட்டை நம்ம தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சியில் இறங்கியிருக்காங்களா அப்படின்ற எண்ணமும் நமக்கு தோணுது. ஆக்சுவலாக எலெக்ஷன் கமிஷன் வந்து நியாயமாக பார்த்தா சீமானுக்கு சின்னத்தை ஒதுக்கணும். அப்படி ஒதுக்கலைன்னா பின்னாடி BJPயோட ஹேண்ட் இருக்குன்றதை நம்ம ஊகித்துக் கொள்ள வேண்டும்.
இப்போ நம்ம முதல் முறையா விஜய் அவர்கள் ஆரம்பிக்கும் போது விஜய் அவர்களும் seeman அவர்களும் கை கோர்த்தால் ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு ஆணித்தரமா நம்மளோட ப்ளூ பிக்ஸில் தான் நீங்க பதிவு பண்ணீங்க. அந்த ஸ்டாண்டை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்ஸ்லேயும் வந்து இப்போ வந்து இப்போ செய்தியாளர்கள் வந்து அவரை பார்க்கும்போது விஜய் உங்களோட சேருவாரா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த நிலையில விஜயோட ஸ்டாண்ட் என்ன, அன்னைக்கு கட்சி ஸ்டேட்மெண்ட் வந்ததோட சரி, அதுக்கப்புறம் மாநாடு குறித்தோ இல்லை வரப்போகிற எலெக்ஷன்ல யாருக்கு ஒர்க் பண்ண போறாங்கன்னு எதுவுமே இல்லை. அது எப்படி பிளாங்கா இருக்கு, அது எப்படி பாக்குறீங்க?
அதான் சார், இந்த பிளாங்கா இருக்கிறது தான் விஜய் மேலே ஒரு சந்தேகத்தை கொண்டு வரது நமக்கு. ஆக்சுவலாக நீங்கள் கட்சி ஆரம்பிச்சுட்டு இமீடியட்டாக நீங்கள் போட்டி போட்டீங்க அப்படின்னா உங்கள் தொண்டர்களுக்கும் உற்சாகம் இருக்கும். நீங்கள் 2 வருஷம் கழிச்சு வர போறீங்கன்னா எதுக்கு இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி? ஏன்னா ஒரு எலெக்ஷன் இல்லாத இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு எலெக்ஷனில் உங்ககிட்ட இருக்கிற உங்கள் ரசிகர்களோ உங்கள் தொண்டர்களோ யாருக்கு ஓட்டு போடுறது என்ன விஷயம் எந்த விதமான ஒரு கிளியர் டைரக்ஷனும் இல்லாமல் இப்போ இந்த எலெக்ஷனுக்கும் இந்த காலத்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் ஏதாவது பேசுறீங்க வச்சுக்கோங்க, அதை வந்து ஒவ்வொரு கட்சியும் தனக்கேற்றபடி எடுத்துப்பாங்க. ஆக்சுவலாக எங்களை தான் சொல்கிறாரு, எங்களை தான் ஆதரிக்கிறார் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஒரு டைம்ல ரஜினி சொன்ன மாதிரி
அது மாதிரி அவர் எங்களை தான் சொல்கிறாரு, எங்களை தான் ஆதரிக்கிறார். அப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு ஊகத்துக்கெல்லாம் நீங்கள் ஏன் இடம் கொடுக்குறீங்க ஆக்சுவலாக? அதனால் விஜய் வந்து இந்த கட்சியை வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எலெக்ஷனுக்கு அப்புறம் ஆரம்பிச்சிருக்கலாம். சரி, நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எலெக்ஷனில் போட்டி போட்டிருக்கணும். இப்போ எலெக்ஷனில் போட்டி போடாத இருக்கிறதுனால உங்களுடைய ரோல் வந்து ஏதோ பாஜகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடா அப்படின்ற ஒரு சந்தேகம் வர்றதை நம்ம பார்க்குறோம். நம்ம
இல்லை. இப்போ இதுக்கு முன்னாடி கடைசியா ஒரு கேள்வி, seeman மேல இப்ப தொடர்ச்சியா வந்து இந்த மத்திய அரசு வந்து தொடர்ச்சியா இந்த என்ஐஏ ரேடு இப்படிலாம் பண்ணாலும் மக்கள் மனசுல எப்படி இருக்கு? இவர்களோட தம்பிகள் வந்து வேற லெவல்ல இருக்காங்க, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த ரைடெல்லாம் வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்கள வந்து ரொம்ப பெரிய அளவுலாம் பாதிக்காது. அது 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 வந்து ஸ்லோவாக தான் வளர்ந்துட்டு இருக்கு ஆக்சுவலாக அந்த கட்சி. அது வந்து ஒரு டெடிகேட்டடாக ஒரு ஐடியாலஜிக்கலாக வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு கட்சியாக பார்க்குறோம். அதனால் இந்த மாதிரியான ரைடெல்லாம் வந்து பெரிய மாறுதலை உண்டு பண்ணாது. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த ஃபண்ட்ஸு போன்ற விஷயங்களில் வந்து ஏதாவது ஒரு தடங்களை உண்டாக்கினாங்க வச்சுக்கோங்க. இப்போ என்ஐஏ ரைடு, அவங்க பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, ஏதோ ஒன்று நடக்குது வச்சுக்கோங்களேன். அது மாதிரி வந்து இப்போ சின்னத்தையும் முடக்கிட்டாங்க வச்சுக்கோங்க, அப்போ அதோட செயல்பாடுகள் கொஞ்சம் தடுமாறும் இல்லையா?
அது தடுமாற்றம் ஏற்படும்ல அது.
பணம் வந்து முக்கியமான விஷயம். அது அது அப்போ தடுமாறுனா அப்போ அவங்க நோக்கம் வந்து பின்னாடி பாஜக வந்து அந்த ஆன்டி டிஎம்கே ஓட்டை வந்து பிடிக்கணுன்றதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஆக்சுவலாக
இப்ப இந்த நேரத்துல முக்கியமான நபர்களை அரெஸ்ட் பண்ணாலும் அது வேற மாதிரியான,
அது வேற மாதிரி இதை கொடுக்கும். ஆனால் அதுக்குன்னு அந்த கட்சி ஒரேடியாக படுத்து போயிடாது ஆக்சுவலாக. ஏன்னா அது வந்து ஒரு ஐடியாலஜிக்கலாக இருக்கிற பார்ட்டி தொடர்ந்து இருக்கும். சில போது கொஞ்சம் செல்வாக்கு குறைவாக இருக்கலாம், சில போது செல்வாக்கு மெதுவாக ஏறும் அது ஆக்சுவலாக. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு சேலஞ்சிங்கான விஷயங்கள் தான். பட் இதையும் தாண்டி இந்த நாம் தமிழர் வரும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அதே மாதிரி அவர் கூட்டணி கூட போகாமலே இருக்கிறது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, அது வந்து ஒரு வகையில் நல்ல விஷயம், ஒரு வகையில் வந்து அவருக்கு வந்து சரியா. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் எல்லாமே ஊழல் குற்றச்சாட்டு போன்ற பல குற்றச்சாட்டுகள்ல இருக்குது. மதம் கடவுளை நம்புற ஒரு கட்சியாக இருக்குது, இல்லை ஊழலில் மாட்டினவன் இருக்காங்க, இல்லை ஆளுங்கட்சியாக இருக்குது, அவங்க கூடலாம் கூட்டணி சேர முடியாது. அவருக்கு ஒரே வாய்ப்பு விஜய் கூட கூட்டணி சேர ஒரு வாய்ப்பு. ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் பாலிடிக்ஸ் வர்றாரு. அது கூட 2 வருஷம் கழிச்சு தான் இருக்குது ஆக்சுவலாக.
இல்ல, நீங்க அன்னைக்கு சொன்ன ஸ்டாண்ட்ல இன்னும் தெளிவா இருக்கீங்களா? விஜய் வந்து இன்னமும் வந்து இவரோட சேரணும்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் சேர்ந்தா ஒரு கணிசமான ஒரு போட்டி பாஜக தமிழ்நாடை காப்பாற்றலாம், அந்த ஆங்கிள் சொல்கிறேன்.
ரொம்ப இயல்பான ஸ்டைல்ல உங்களோட ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.